Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். நீ காலையிலேருந்தே Vlog கண்டினியூ பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து காலை டிஃபன் செய்ய போகிறேங்க. ஒரு மணி வந்து 10 மணி ஆச்சு. ஏன்னா பசங்க வீட்டில் இருக்காங்க, லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. சரி பூரி செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லி பூரிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே வந்து மட்டன் சூப் வச்சு கொடுக்க போகிறேன். பசங்களாம் வீட்டில் இருக்காங்களா? காலைல வந்து பூரி சுட்டு கொஞ்ச நேரம் மட்டன் இருக்குது, சூப் வைக்கலான்ட்டு மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ணுறங்கிறத நம்ம Vlog கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சு வச்சுக்கிற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சாச்சு. ஓரம் மட்டும் கொஞ்சம் தான் சொல்கிறேன். இப்போதைக்கு என்ன தேவையோ அதுதான் சொல்கிறேன். எனக்கு ஓரம் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சூப்பு ரெடி பண்ணிடலாம். சூப்புங்கிறது கட்டியாக குழம்பா இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கணும். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கிட்டு இருக்கு. அதனால் இப்போ தக்காளி சேர்த்துடலாம். ரொம்ப சிம்பிளான சூப்பு தாங்க. இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்து லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மிளகாத்தூள், காரமாக பிடிக்க முடியாது, ஓகேங்களா? கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம மட்டன் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி விசில் வச்சிட போகிறோம். அவ்வளோதான், நமக்கு மட்டன் சூப் வந்து ரெடி ஆயிரும். இதை ஊற்றி நம்ம பூரி சாப்பிடுங்க சும்மா. இப்போ சூப்புக்கு மட்டும் நான் கறி வானேங்க. சூப்புக்கு மட்டும் எலும்பு மட்டும் எடுத்துட்டேன். கறியை வச்சுட்டு, ஏன்னா எலும்புல சூப் வச்சா தான் சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? கறியோட அதை வெறும் எலும்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சைடில் வந்து விசில் வச்சாச்சு. மட்டன் வந்து விசில் வரட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூரி வந்து போட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட் மாவு பிசைஞ்சிட்டு நம்ம சைடில் போட்டோமாக்கும் அது விசில் வர்றதுக்கு இங்கே பூரி சுட கரெக்டாக இருக்கும். வசிம் பார்த்தீங்கன்னாக்கும் வசிம் வேறு இல்லை, வசிம் வந்து வீட்டுக்கு போயிருக்கான். அங்கே வந்து செங்கை இருந்துச்சா, செங்கை இங்கே ரோட்டில் கிடக்கணும், நாங்களாம் நான் போய் எடுத்து வைக்கணும்னு போயிட்டாங்க. நேற்று எடுக்கிறதுக்கு ஆள் வந்தாங்க, அவங்க வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நீங்கள் திருப்பி ஆள் வராதனால நாளைக்கு வரைஞ்சிட்டாங்களா, அதனால் வசிம் போயிருக்கான். நான் போய் எடுத்து வச்சுட்டு வரேன், நீங்கள் சமைச்சு வைங்க இருக்கான். அது வரமுன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம விசில் வந்தப்போ லாஸ்ட்டாக மிளகுத்தூள், வசிம் சளி பிடிச்சிருக்கு, லாஸ்ட்டாக அந்த மிளகுத்தூள் போட்டு நமக்கு சூப் கொடுத்துடலாம். இப்போ பூரிக்கு உருண்டை போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உருண்டை போட்டு எடுத்தாச்சு. இப்போ சைடில் வந்து நம்ம பூரி போட்டு எடுத்துடலாம். அங்கே விசில் வரப்போகும்னு நினைக்கிறேன். இப்போ வரப்போகுது. அங்கேயே வந்து நம்ம பூரி தேய்ச்சி போட்டு எடுத்துட போகிறோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும், நம்ம அதுக்குள்ளே தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் பூரி செஞ்சு ரொம்ப நாளாக ஆச்சுங்க, இன்றைக்கி தான் பூரி செய்கிறோம். இப்போ வந்து பூரி போட்டு எடுத்துடலாம்.
சூப் கொதிச்சுட்டு இருக்கு. விசில் எடுத்து விட்டேன். நம்ம வந்து மிளகுத்தூள் நல்லா காரமாக இருக்கான்னு மிளகுத்தூள் போட்டிருக்கோம். மிளகுத்தூள் போட்டு சிம்மில் வச்சுட்டு இறக்கிடலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அவங்க வசியம் போயிட்டு டயர்டாக வந்தார் பிள்ளை. இந்த வீட்டுக்காண்டி வந்து ரொம்ப உழைக்கிறேன். அவன் கூட செய்யறது கிடையாது. ஏன்னா செங்கல் வந்து ரோட்டில் கிடந்துச்சா அவன் வண்டி போகுமா, அதை எடுத்து வச்சுன்னா எடுத்து வச்சுட்டு பாருங்க வெயில இருந்து வந்திருக்கான். அது இப்போ வந்து சாப்பாடு கொடுத்துடலாம் வசீமுக்கு. பாவம் புள்ள வேலை பார்த்து வந்திருக்கு இல்லையா, கொடுத்துடலாம். சாப்பிட்டுட்டு லஞ்ச் என்ன செஞ்சிடலாம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வசீம் வந்து இப்போ ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டான் பிரியாணிக்கு. பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ணணும். வீட்டில் பால் வேறு காலியாகிடுச்சு, பால் வாங்கிட்டு வச்சோன்னே தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சி வீட்டில் கொஞ்சம் இஞ்சி இருந்துச்சு, கொஞ்சமாக இஞ்சி வாங்கிட்டு வந்திருக்கான். பூண்டு பாருங்கள், வசீம் தான் உரிச்சுக்கிட்டு இருக்காரு. வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்து என்னோட என் பொண்ணோட பிரியாணி ரெசிபி தான் இன்றைக்கி வந்து, ஓகேங்களா. அதான் செய்ய சொல்லியிருக்கேன். எனக்கு உடம்பு சரியில்லை. வசீமுக்கு பிரியாணி செஞ்சாலே சேர்ந்து ஒரே முடிவோடு இருக்கான். நான் சொல்லிட்டேங்க பிரியாணி பண்ணுவோண்டு, அதே சமயம் பிரியாணி செஞ்சே ஆகுங்கன்னு சொல்லிட்டான். சரி என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு நீ அதான் பிரியாணி செய்ய போகிறேன். அது நான் செய்கிறேன், என் பொண்ணை தான் செய்ய போகுது. இன்றைக்கி அவங்க எப்படி பிரியாணி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம், ஓகேங்களா.
தனி சாவி இருக்கா?
அங்கே தான் வச்சுருக்கோம்.
இங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து அதை அதலக்கா தாங்க இப்போ ஆஞ்சு க்ளீன் பண்ணி, இது எங்கள் ஊரில் ஆயுதுன்னு சொல்லுவாங்க. இது எப்படி சொல்லுவாங்க எனக்கு தெரில. இது க்ளீன் பண்ணி வைக்க போகிறோம். அப்போ தான் காலையில் எழுந்துச்சு வதக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து காட்டில் இப்படி வந்து அதலக்காங்க. எங்கள் அம்மா வந்து இன்னைக்கு பிடின்னு வந்தாங்க. சரி இன்னைக்கு நாங்கள் வதக்க போகிறோம், நீ வதக்கிக்கோ, நான் இன்னொரு நாள் பிடிங்க, நான் வதக்கிறேன். எங்கள் அம்மா எங்களுக்கு கொடுத்துருச்சு. இங்கே இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கும் இதை காட்டு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா இருந்த கட்டில் வந்து உடஞ்சிருச்சு. இன்னொரு கட்டில் கிடக்குங்க. கட்டில் இருந்துச்சு, அது ஏற்கனவே வந்து லிப்பராக இருந்துச்சு. அதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அடுப்பு அதை எடுத்து வச்சிருக்கேன்ட்டு. அதனால நல்ல வேளை அடுப்பை எடுத்து வச்சுட்டு அதுவும் உடஞ்சிருந்துருக்கும். அன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் வந்து நைட்டில் டங்குன்னு அது வந்து உடஞ்சிருச்சு. அதை தூக்கி வெளியே போட்டு இப்போ நான் வீடு கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. தூங்கும்போது மட்டும் இந்த மெத்தையை விரிச்சிட்டு நம்ம தூங்கிக்கிறோம். அதுக்கடுத்து நம்ம மடிச்சு வச்சுக்கிடுவோம். இல்லை இப்போ அதலக்காய் மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி தான் இது சொல்கிறோம். இப்படி கட் பண்ணி வச்சிடணும். இந்த பக்கம் 2 பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் வந்து பூ இருக்குமா, அவங்க நல்லா காட்டுறேன் பாருங்க. ஒரு பக்கம் வந்து பூ இருக்கும், ஒரு பக்கம் இந்த காம்பமாக இருக்கும். இந்த பூ பிக்க அந்த பூ வந்து கட் பண்ணக்கூடாது, இந்த காம்பை மட்டும் தான் கட் பண்ணணும். அப்புறம் நம்ம கசக்காதான் சொல்லுவாங்க அதலக்காய் வந்து, ஓகேங்களா? அதை வந்து இப்படி எடுத்து எடுத்து ஃபுல்லாக நம்ம ஆஞ்சு வச்சிட போகிறோம். இப்படி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். வசீம் வந்து மாஸ் படிக்க போயிருக்கான். பாச்சா பாய் தான் எங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி அவர் வீடியோ எடுக்கிறார். கொஞ்ச நேரம் சாப்பாடு பிரியாணி இருந்துச்சு, அதை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன், சூடு பண்ணி கொடுப்போன்ட்டு.